நான் அதான் இங்கே வைக்க சொன்னேன். மூணு கழுவி வர்றேன். மூணு கழுவி மசாலா போட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் வரேன். உள்ள உட்காந்துருந்தீங்கல்ல, அதுக்கு முன்னாடி பாத்ரூம் வச்சுருக்காங்க. எல்லாம் பாத்ரூம் போயிட்டு அப்புறமா வந்துட்டு இந்த பூங்கா தான் இருந்துச்சு. எல்லாம் விளையாடுறது இருந்துச்சு. விளையாடலான்னா லேட் ஆகி போயிருந்து இருக்குது. இவ லட்சம் விளையாடலான்னா அதுக்குள்ள ஸ்கூல் டிக்கெட் வந்துருச்சு. ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துருப்பாங்க போல இருக்கு. பார்த்தா அதானே வந்து இறங்கிருப்பீங்க. எல்லாம் ஏறிடுச்சு ஆளு வரல. போறதுக்கு ஒரு பாதை, வர்றதுக்கு ஒரு பாதை, எவ்வளோ தண்ணி இருப்பாங்க.
வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம உடம்புல உள்ள ரணத்தை போக்குறதுக்கும்.
கிட்னியில் கல் இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை வந்து உடச்சி கரையத்தணும். அதுக்கு என்ன மாதிரி மூலிகை எடுத்தால் இந்த கிட்னி கல்லை வந்து கரைச்சி கரையத்தும் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த மூலிகை. இதுக்கு பேர் வந்து ரணக்கல்லி. இந்த ரணக்கல்லியை பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கனையாவது தான் கிடைக்கும். நம்ம வந்து இது வந்து கார்டனில் வச்சு பயிராக்குவாங்க, அங்கே தான் அது வந்து வாங்கலாம். வேறு இடத்துலலாம் இது வந்து கிடைக்காது. இந்த இலை பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்குது. முன்பக்கம் வந்து கொஞ்சம் வெள்ளை கலராக இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் வெள்ளை கலராக இருக்கும், முன்னாடி வந்து பச்சை கலராக இருக்கும். இதோட இதோட புருவங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அருவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கருக்கருவா மாதிரி வரும்பு வரும்பாக இருக்கும். இது நீளமாக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா. இது கையில் இது மேலே கையை வச்சோம்னா கொஞ்சம் அப்படியே அழுத்தமாக இருக்கும், வள வளன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த ரணக்கல்லி இது வந்து ஒரு குத்து செடியாக தான் இருக்கும்.
பேர்லே இருக்குது. நம்ம உடம்புல உள்ள ரணத்தை அத்தனையும் உடச்சி கரையேற்றக்கூடியது தான் இந்த ரணக்கல்லி.
இந்த பூங்கா தான் இருந்துச்சு. எல்லாம் விளையாடுறது விளையாடலான்னா.
இதை வந்து நல்லா கழுவி விட்டு சுத்தமாக இதில் ஒரு இலையை கிள்ளி இதில் பாதி தான் சாப்பிடணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி விட்டு இதை டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா ஒரு வாரத்திலே, அதாவது ஏழு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஏழு நாளையில் வந்து கிட்னி கல் கரைஞ்சி க சன்னமாக கரைஞ்சி வெளியேறும். இது வந்து புளிப்பு புளிப்பாக தான் இருக்கும், வேற வந்து இனிப்பெல்லாம் இருக்காது. புளிப்பு துவப்பு ரெண்டும் ரெண்டும் சேர்ந்து திங்கிறதுக்குன்னு ஒரு நல்ல ருசியாகவும் இருக்கும். இது வந்து சாப் பெரியவங்க சின்னவங்க குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலையும் சாப்பிட்லாம். இது எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா காலையிலே வெறும் வயிற்றுல இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு இஞ்சி அளவு கூட்டி சாப்பிடணும். இப்படி சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி தான் சாப்பிடணும். இது வந்து ரொம்ப சாப்பிடக்கூடாது. இது சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு காலையிலே வெறும் வயிற்றுல பல்ல விளக்கி விட்டு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தா கிட்னி கல் சன்னமாக கரைஞ்சி வெளியேறும். இந்த ரணக்கல்லி உங்களுக்கும் எங்கேயாவது கிடச்சிச்சின்னா நீங்களும் இதை சாப்பிட்டு பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.